இது 365 நாளும் ஒரே சாமி பாட்டுங்க. அதை நேற்று நல்லா சவுண்டாக வச்சு விட்டாங்க, ஒன்றுமே பேச முடியல என்னால். இப்போ இருக்கிற அமைதி இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா இல்லாமல் போயிடும். அதுக்காண்டி 4:30 மணிக்கு குரங்கு மாதிரி எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். யதார்த்தமாக முழித்தேன். சரி, இன்னும் முழிச்சிட்டா திரும்பி என்னால் தூங்க முடியாது. அப்போ ஒரு வீடியோவாவது போட்டு வைப்போமேன்ட்டு. என்னங்க பக்தியோட நிலமை இவ்வளோ மோசமாயிருச்சு. சவுண்டாக பாட்டு, சாமி பாட்டை போட்டுட்டோம்னா அதான்டா பக்தின்னு எப்படி இப்படி இவங்களை என்ன பண்ணுறது? இதுக்கு பேர் அகங்கார பக்தி. பாட்டு வேணும், ஒரு கோயில் இயங்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா சரி ஏதோ சின்னதாக ஒரு சவுண்டில் ஒரு பாட்டு வைக்க வேண்டியது. அந்த பாட்டோட தரமும் நல்லா இருக்க மாட்டேங்குது, ஹார்டாக இருக்குது. சவுண்டை வேறு ஏற்றி விட்டுறாங்க. அப்போ நம்மளை வந்து கொடுமைப்படுத்துகிற மாதிரியே இருக்குது. இது ஒரு வித்தியாசமான கொடுமை தானே. சரி, பிக்பாஸ் சீசன்7 நான் பேச போகிறேன், எல்லாரும் சேருங்கண்டே. என்ன ஒரு 10 பேர் கூட சேர்ந்துருக்க மாட்டாங்க ஓடிட்டு. ஏன்னா எல்லோரும் கல்லா கட்டிட்டாங்க. ஆனால் கண்டதை கச்ச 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 கச்சன்னு போட்டு பிக் பாஸ் வச்சு, பிக் பாஸ் நல்லா இருக்கா இல்லையா கல்லா கட்டிட்டாங்க. பார்க்குறவங்க பார்த்துட்டாங்க. நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு பார்க்குறத லட்சம் பேராக இருப்பாங்க. நல்லா இருந்தால் கூட கொஞ்சம் பேர் தான் பார்ப்பாங்க. சரி, இந்த பிக் பாஸில் யார் வின்னர் ஆயிருக்கலாம் அப்படின்னு என்னோட கருத்து இருக்குது. இது எங்கே சறுக்குச்சு அப்படின்றது ஒரு கருத்து இருக்குது. ரெண்டு வீடு நல்லா சுவாரஸ்யம் இது வரைக்கும் இல்லாமல் ரெண்டு வீடு பிக் பாஸ்ன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு, சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஆனால் அது ஏன் சுவாரஸ்யம் கெட்டு போச்சுன்னா, உள்ளே போனவங்க கேங் ஆகிட்டாங்க. கேங் ஆகிட்டு நம்ம எப்பயுமே நம்ம வச்சதான் சட்டமாக இருக்கணும். உங்களுக்கு இந்த ஓட்டு போடுறது இந்த மாதிரி பிரச்சனையில் வந்து கேங் ஆகிடுச்சுன்னா பிரச்சனை. இப்போ நம்ம இதெல்லாம் நம்ம தேர்தலுக்கு கணக்கு பண்ணிக்கணும். கேங்காக இருக்கக்கூடாது ஓட்டு போடுறதுல. தனித்தனியாக யோசித்தோம்னா தான் சரியான நபர்களை தேர்ந்தெடுக்கலாம். இங்கே சரியான நபரே இல்லை, அது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லா பயலும் கூட்டுக்கலவாணி பயலுக தான். இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்மளை ஓட்டு போட சொல்கிறாங்களே, மக்களின் உரிமைன்றாங்கல்ல, என்னத்தையா பண்ணி தானே தொலைய வேண்டியதாக இருக்குது. இதுக்காக தான் நான் யாராவது சுயேட்சைக்கு தூக்கி போட்டுருவேன். என் ஓட்டு போயது அவன் ஜெயிக்காட்டாலும் பரவாயில்லடா, கீழே போடுற ஓட்டை நான் உனக்கு போடுறேன்டா, அதாவது நோட்டால் போடுற ஓட்டை உனக்கு போடுறேன்டா, போடாமல் விடுற ஓட்டை உனக்கு போடுறேன்டா அப்படின்னு தான் நம்ம சுயேட்சையில் போட்டு விட்டுருவேன். எங்கள் வீட்டுக்கார்ட்டு நான் சொல்கிறது அது நம்ம இதை சொல்லக்கூடாதுன்னா உதவி செய்யணும்னா. சரி, பிக்பாஸ் எங்கே சறுக்குச்சு என்ன ஏதுன்னு பார்ப்போமா. இந்த மாதிரி கேங்காக கேங்காக சேர்ந்தது தான் பெரிய பிரச்சனை. யாருமே சுயமாக சிந்திக்கலை, எல்லாம் செட்டு சேர்ந்துக்கிட்டாங்க. ஆல்ரெடி இந்த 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 மணி ரவீனான்னு ஒரு ஜோடி அனுப்புறது ரொம்ப பெரிய தப்புங்க.
அந்த ஜோடி கொஞ்சம் கூட ஒரு போட்டியில் இருக்கோன்ற எண்ணமே இல்லாமல் சும்மா தேனிலவு போன மாதிரி இருந்துச்சு. அது ஒரு ரெண்டு வெளியில் வேறு புதுசாக யாராவது ரெண்டு பேரும் அனுப்பியிருந்தால் கொஞ்சம் களை கட்டியிருக்கும். இது ரொம்ப தண்டம். அதில் கடைசியில் மேடை வேறு ஏற்றிருக்காங்க. நான் நேற்று பிக் பாஸ் பார்க்கல, நான் பொதுவாகவே பார்க்குறதில்ல. நேற்று ஃபைனல் பார்க்கக்கூடாதுன்னு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு மாத்திரையை போட்டு ஒரு போர்வை எடுத்து பொத்திட்டு படுத்துட்டேன். நான் சுத்தமாக பார்க்கல. எங்கள் அம்மா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, கமலஹாசன் அப்படின்ட்டு. நான் பார்க்கல. அப்புறம் அதனால் இப்போ காலையில் பார்த்தேன் யார் வின் பண்ணியிருக்கான்னு பார்த்தா அந்த பொண்ணு தான், அர்ச்சனா தான் வின் பண்ணியிருக்கு. ரொம்ப கேவலமாக, கேவலம்னு சொல்லக்கூடாது, கேவலம்ன்ற வார்த்தை என்ன தெரியுங்களா? வெறும்னு அர்த்தம் ஹிந்தியில். கேவல் அப்படின்னா வெறும் அப்படின்னு அர்த்தம். அதை போய் நம்ம தமிழில் பேசிக்கிட்டு தீரும் பொழுது இன்றைக்கி கேவலம் கேவலம் கேவலம், அது ஹிந்தி வார்த்தைங்க. போயும் போயும் அதுதான் தமிழ். இந்த கேவலம்ன்றதுக்குள்ள அதுக்கு நம்ம கரெக்டாக நம்ம சொல்லணும்னு நினச்சா போயும் போயும் அப்படி சொல்லணும். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் கேவலம் கேவலம் எல்லா பேரும் சொல்லிகிட்டு இருப்பான். தமிழை காப்பாற்றுறேன்றவனா அதை தான் சொல்லிகிட்டு இருப்பான். சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே எங்கே சொல்லிட்டேன், எல்லாம் அவங்கவுங்க செட்டு சேர்ந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆளாளுக்கு ரெண்டு ரெண்டு செட்டு, அப்புறம் அந்த அந்த ரெண்டு ரெண்டு செட்டும் ஒரு கும்பலாக மாறிடுச்சு. அப்போ வந்து எதுவுமே விளங்காமல் போச்சு. அவங்கள எதுக்குறவங்கள மட்டும் சின்ன வீட்டுக்கு போடுறது, இதே வேலையாக தெரிஞ்சுட்டாங்க. அது ரொம்ப என்ன சொல்கிற, ஒரு நியாயத்துக்கு உட்படாத செயலை ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே பெரிய மைனஸ் ஆயிடுச்சு. இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்துட்டாங்க பிக் பாஸில். அது ரொம்ப பெரிய மைனஸ். அதுதான் இந்த சின்ன வீட்டுக்கு ஆள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. இதில் வந்து நடுநிலைத்தன்மை இல்லை, சரிங்களா. அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பவா செல்லத்துரை அப்போ தான் உள்ளே வந்திருக்காரு. இவங்க அந்த அறிவே இல்லாமல் அவர் ஒரு வயசு, சரி வயசெல்லாம் இப்போ யாருமே நினைக்க வேண்டாம், அவர் ஒரு கண்ணியமான மனிதர். வந்ததுமே அவரை நீங்கள் இதில் போட்டீங்க, சின்ன வீட்டில் போட்டீங்க. அப்புறம் அடுத்த வாரமாவது அவர் கொஞ்சம் கேப்பு கொடுக்கணும்ல, அவரை கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஆக விடணும்ல. திருப்பியும் மறுபடியும் அவரை போட்டால் அது ரொம்ப தப்பான செயல். தவறான நபர்கள்ட்ட அதிகாரம் போச்சுன்னா இப்படி தான் நடக்குன்றது. அந்த மனுஷன் பாவம் இதில் இருக்க முடியாமல் இவங்க இப்படி பண்ணுறாங்க, நம்மளாலலாம் இதில் இருக்க முடியாது. வெளியே வந்தால் வெளியே போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. யூடியூப் ரூட்டர்ஸ்லேருந்து எல்லா நாரப்பையிலும் அவரை போட்டு என்னமோ என்ன சம்மந்தமே இல்லாமல் பிக் பாஸில் இந்த கமல் ஏதோ சொன்னார், படிப்பு முக்கியம், எப்பா எல்லாரையும் போட்டு படி படின்னு சொல்லி தொல்லை பண்ணக்கூடாது. நிறையா பிள்ளைங்க தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிறதுங்க, ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகிறாங்க. தற்கொலை பண்ண முடியாதவங்க மன உளைச்சலுக்கு உள்ளாகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். படிப்பு வராத பிள்ளைங்கள டார்ச்சர் கொடுக்காதீங்கன்றதான் பேச்சு. அந்த டாப்பிக்கை கையில் எடுத்துகிட்டு ஆளாளுக்கு என்னென்னமோ பேசுகிறாங்க. படிப்பு முக்கியம் இல்லைன்னா மாடு தான் மேய்க்க போனால் அதுவாகு இதுவாகுன்னு என்ன இவங்க இந்த ஆனால் எல்லா பயவுலைக்கும் நல்லா தெரியும் என்ன பேசுனாங்கன்ற விஷயம் தெரியும். ஆனால் ஜனங்களுக்கு எந்தையா மாற்றி சொல்லணும். இங்கே வந்து கரெக்டான விஷயத்த கரெக்டாக பேச மாட்றாங்க யூடியூப்பில். நம்ம கருப்பை பற்றி யாருன்னா பேசி வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோ, அவன் செகப்பு செகப்புன்ட்டுக்கிட்டு இருக்கான், ஜனங்களும் செகப்புன்னு நம்பிக்கிட்டு இருக்குங்க. இதில் நீயா நானால வேறு படிப்பை பற்றி பேசிட்டாங்கன்றாங்க. அவர் பொண்ணு வந்து சிலருக்கு வந்து பழைய சோறே பிரியாணி மாதிரி தானே ஒரு வார்த்தையை விட்டுருச்சு. அதுவும் பெரிய பஞ்சாயத்து. இந்த கோபிநாத் மண்டையை போட்டால் மட்டும்தான் அந்த பிரச்சனையை முடியும் போல். இல்லை உண்மைக்கு எனக்கு ரொம்ப காண்டாகுதுங்க. நானும் இப்போ 2-3 வீடியோ போட்டேன் கோபிநாத்துக்கு போயிடுன்ட்டு போக மாட்டேங்குது. அதுதான் பிரச்சனை. இங்கே வந்து ரெவன்யூ பார்க்குற யூடியூபர்ஸ் பேசுகிறது மட்டும்தான் எங்கேயும் போய் சேருது. நம்மளை மாதிரி சாதாரணமான ஆளுக்கு பேசுகிறது போய் சேர மாட்டேங்குது. பொது மக்களுக்கு வந்து தவறான விஷயங்களை யார் கொடுத்தாலும் சரி, அவங்க ஒன்று அவங்களா விலகிடணும், இல்லாட்டி அவங்க மண்டையை போடணும்னு தான் வேண்டிக்க முடியும். வேறு வழி இல்லை. எவ்வளோ நாளைக்கிட்ட இந்த வேலையை பண்ணிகிட்டே இருப்பீங்கன்னு தோணுது. அந்த ஆள் வெறுமனே ஒரு சொம்பு. ஐயோ கோபிநாத்தை மதிக்க மாட்டுறாரு, என்னை விட மூத்தாள் அண்ணாச்சின்னு சொல்லிட்டேன். அவங்களாம் ஒரு சொரணையோட, இவங்க நடுநிலைவாதிகளா, இவங்க என்ன சும்மா இந்த பக்கம் ரெண்டு நீ இப்படி பேசு நீ இப்படி பேசு நான் உட்காந்து நாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்றாங்க. ஸ்டோரேஜ் வேறு ஃபுல்லாகிருச்சான். இக்னோர் பண்ணிடுறேன்.